ஏ ஹாய்டா, happy New year.
ஹாய்க்கா, happy new year.
என்னடா உங்க அம்மா ஸ்வீட்லாம் கொடுத்துருக்கா? சரி வா காஃபி குடி.
இல்லைக்கா, டைம் ஆச்சு, நான் வெளியிட்டு போகணும், போயிட்டு வரட்டா? பாய்.
ம். Hey Niranjan, happy new year.
ஹாய்க்கா, Happy new year. அம்மா கொடுக்க சொன்னாங்க.
ஓகேம்மா, சரி வா காஃபி குடிச்சிட்டு போவே.
அக்கா, நான் வெளியே போய் நல்ல காஃபியே குடிச்சிருக்கேன்.
போடா.
அம்மா, இந்த ஸ்வீட் யாரும்மா கொடுத்தாங்க?
இது ஷாலு ஆண்டி கொடுத்தாங்க, இது மிது ஆண்டி கொடுத்தாங்க. பாரு அவங்க எல்லாம் கொடுத்தாங்க. உங்க அப்பா ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டே வரல. இப்போ நான் என்ன தரது?
ஆ, எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ கரெக்டு, இதை அப்படியே மிது ஆண்டி கிட்ட கொடுத்துடலாம், இதை ஷாலு ஆண்டி கிட்ட கொடுத்துடலாம். தெரியுமா போது.
எத்தனை நியூ இயர் வந்தாலும் நீங்கள் மட்டும் மாற மாட்டீங்கல்லம்மா.
Happy new year.
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. அக்கில், அக்கா ட்ரெஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்,
ஆமா, எங்க கிளம்புறோம்?
அது தெரியாதா? போகினா பழசு எல்லாத்தையும் கொளுத்தணும். இதே தீபாவளின்னு வையேன், பட்டாசெல்லாம் வெடிப்போம். இதுவே நியூ இயர்னா கோயிலுக்கு போவோம். ஏன்? ஏன்னா வருஷத்தோட ஃபர்ஸ்ட் நாளே நம்ம போய் ஒரு சாமியை பார்த்தோன்னா சாமி அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளே பார்த்துட்டு இருக்கோம்னு ஒரு நம்பிக்கை. யார் கூடவும் சண்டை போட மாட்டாங்க, யாரும் திட்ட மாட்டாங்க, அன்பா பேசுவாங்க. தெரியாதவங்கள பார்த்தா கூட ஹாப்பி நியூ இயர்னு சிரிச்சு பேசுவாங்க. ம்,
ஏன் இதை திரும்ப பண்ணலாம்ல?
டெய்லியும் பண்ணலான்னு டெய்லியும் நியூ இயர் இல்லையே. இவங்க ஃபங்க்ஷன் டைம்ல மட்டும்தான் பாசமா இருப்பாங்க. ம்,
அம்மே.
கோவில் வந்தாச்சு, இறங்குங்க. வாங்க உட்காருவோம். கோயிலுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு தான் போகணும். ஆ, அப்பாடா, வருஷத்தோட முத நாள் எவ்வளோ ஜாலியா ஆரம்பிச்சிருக்கு. கோயிலுக்குலாம் வந்திருக்கோம். வருஷம் ஃபுல்லா இப்படியே இருந்தா செமையா இருக்கும்ல. ம்,
ஆ செம்மையா இருக்கும். ஒரு ரெசல்யூஷன் எடுத்தல்ல, அந்த ரெசல்யூஷனை நீ ஃபாலோ பண்ணினா இந்த வருஷம் உனக்கு செம்மையா இருக்கும்.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ,
ஆ
அம்மா பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, போங்க போங்க.
என் பிரசாதம்
போ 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 வா, நிறைய கூட்டம் நிக்குது, சீக்கிரம் வா.
அகில் போங்க.
இங்கே இருக்கணும் சரியா?
அக்கா எங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டவுட்டு தாண்டா, பிரசாதம் மட்டும் கொடுக்கலன்னு வை, இப்போவே அவுட் வந்துருப்பாங்க.
ஆமால்ல
இவங்க அவுட் ஆகிறாங்களோ இல்லையோ, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அவுட் ஆகக்கூடாது. நம்ம அவுட் ஆனோம் இந்த வருஷம் ஃபுல்லாக இதே வச்சு நடத்துவாங்க. ம்
ஆமால்ல ஆமா. சாமி கிட்ட என்ன வேண்டிக்கின?
எல்லா நாளும் நியூ இயர் மாதிரி இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அம்மா நீ என்ன வேண்டிக்கிட்ட?
எனக்கு நிறைய சாக்லேட்டு சாக்லேட்டு
லாலிபாப் வேணும். அப்பே இந்த டாஸ்க்ல நான் தான் ஜெயிக்கணும். சூப்பர்ரா, நீ ஜெயிச்சிருவ போ. இந்த டாஸ்கில் நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ.
thank you thank you.
ஏய் பசங்களா வாங்க போலாம், பிரசாதம் வாங்கிட்டேன்.
ஆ வா, பிரசாதம் வாங்கிட்டாங்க, வா போகலாம்.
ஆமால்ல.